ராகவேந்திரர் என்ன சொல்றாரு, முதல் நாள் வந்து என்ன பண்றாருன்னா, முதல் நாள் வந்து அமர்ந்து கொள்வது அதான் நேற்றைய ஆராதனை. அப்ப தியானத்தை விட்டுறாரு. தியானத்தை விட்டு விட்டு அமர்ந்து கொள்வது முதல் நாள் ஆராதனை, பூர்வ ஆராதனை. மத்திய ஆராதனையிலே இன்றைக்கு என்ன செய்யறாருன்னா, ராகவேந்திரர் கண் திறக்கிறார். சாதாரணமா நினைச்சுக்காதீங்க, கண் திறக்கிறார். கண்ணே அத்த கண்ணே திறக்கலையே வருஷமெல்லாம் கண்ணே திறக்காமல் தியானத்தில் ஹரியின் தானத்தில் இருந்தவர் நம்மை நோக்கி பார்க்க ஆரம்பிக்கிறார். யாரோ வந்திருக்காங்களே நாள் இன்னைக்கு இன்னைக்கு ராகவேந்திரர் கண் திறக்கிறார், திறந்திருக்கிறார். இப்ப மூன்றாவது நாள் நாளைக்கு விடை பெற்று மீண்டும் செல்ல வேண்டும். தியானத்துக்கு செல்லணும், வேற எங்கேயும் போல, அவரு இங்கே தான் இருக்கிறாரு, மந்திராலயத்திலையும் இங்கேயும். அப்ப விடை பெற்று செல்லும் பொழுது உங்களுக்கு என்ன பண்றாருன்னா பலித்தம் தருகிறார். பல மந்திராட்சத்தை வாங்கிக்கணும்ல, அது நாளைக்கு அவர் கொடுத்துட்டு உங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேறட்டும்னு சொல்லக்கூடிய நாள் நாளைக்கு. அப்ப மூன்று நாட்கள் இப்படி, அதாவது கண்ணில்லாத ஒரு நாலு பேர் காலையில கோவிலுக்கு வந்தாங்களாம். விஸ்வரூப தரிசனம்னா காலையில பாக்குறது. வரிசையில கண்ணிருந்து நின்றுட்டு இருந்தவங்க அந்த கண்ணில்லாதவங்களை பார்த்த உடனே தெரிஞ்சுக்கிட்டு, உங்களுக்கு தான் கண்ணே இல்லையே, என்ன தரிசனம்னு வந்தீங்கன்னு ஒரு கேள்வியா கேட்டாங்க. அந்த நாலு பேர் என்ன சொன்னாங்களா, அற்புதமான பதில். எங்களுக்கு கண் இல்லைங்கிறது எனக்கும் தெரியும், உங்களுக்கும் தெரியும், ரைட்டு, இந்த எங்க பா பிராரப்தம், போன ஜென்மத்து பாவங்கள். ஆனா உள்ளே இருக்கிற சுவாமி பெருமாள் விஸ்வரூப தரிசனத்தை இன்னைக்கு கண் திறந்து பாக்குறாரு இல்லையா, அவர் பார்வை எங்கள் மீது படட்டும்னு நாங்க வந்திருக்கோமே ஒழிய எங்களுக்கு பார்வை அவசியம் இல்லைன்னு நாங்க அவங்க. ஏன்னா